திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கோகிலேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி அறுபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருக்கோழம்பம், திருமுறை இரண்டு பதிமூணாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த திருக்கோலம்பம்ங்கிற ஒரு திருக்கொழம்பியம் அப்படின்னு அழைக்கப்படுது. கும்பகோணத்திலிருந்து அப்படி கொஞ்சம் தூரம் காரைக்கால் சாலை வந்தோம்னா எஸ்புதூர் அப்படிங்கிற ஒரு ஒரு சிறிய ஊர் வரும். அந்த ஜங்ஷன்ல அங்கிருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர்ல இந்த பதி தனியாக கோவிலுக்குன்னு இந்த பதி போ ஒரு போகும் பாதை. அருமையான பதி. எப்படின்னா நம்ம கோயம்புத்தூர் கற்பகம் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஐயா சிவத்திரு ராச வசந்தகுமார் ஐயாவால திருப்பணி செய்யப்பட்ட ஒரு அற்புதமான கோவில். இன்னும் மிக பழமையான சோழர் காலத்து கோவில். தற்போது ஐயா வந்து திருப்பணி செய்து ரொம்ப சிறப்பாக கும்பாபிஷேகம் சிறப்பாக செய்தாங்க. சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருத்தலம். பசுவினுடைய கால் குழம்பு, அந்த கால் பகுதியே பாதம் இடறி சுயம்பு வெளிப்பட்டது. அதனால்தான் கோகிலேஸ்வரர் என்ற பேரு சுவாமியுடைய திருநாமம். இப்போ கூட அந்த கால் குழம்புனுடைய அச்சு அதில் இருக்கு. நம்ம போய் ஆவுடையார் பார்த்தோம்னு சொன்னா அந்த அச்சு இருக்கு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பதி, நல்லா கம்பீரமான திருமேனி, நல்லா அற்புதமா இருப்பார் சுவாமி. திருச்சிற்றம்பலம். நீற்றானை நீள் சடைமேல் நிறைவு உள்ளதோர் ஆற்றானை, நல்ல திருநீரு மேனியிலே அணிந்து திருச்சடையில கங்கையை வைத்து இருக்கக்கூடிய பெருமான். அழகமர் மென்முளையாலை ஓர் கூற்றானை, தன்னுடைய உமையை ஒரு கூறாக வைத்திருப்பவன். குளிர் பொழில் கோழம்பம் மேவிய, நல்ல குளிர்ந்த சோலை சூழ்ந்த கோழம்பம் மேவிய இருந்து அருளிய ஏற்றானை, நல்ல இடபத்திலே காளைய பெருமையில் வரக்கூடிய பெருமானை ஏத்துமின் போற்றி வழிபாடு செய்யுங்கள். நும் இடர் ஏகவே, உங்களுடைய இடர்களெல்லாம் நீங்குவதற்கு இதை செய்யுங்க. இரண்டாவது பாடல். மையன கண்டனை நஞ்சுண்ட கண்டன், கரிய நிறமுடைய கழுத்து. மான் மறி ஏந்திய கையானை, மான்குட்டி வைத்திருக்கக்கூடிய கையுடையவர். கடிவொழில் கோழம்பம் மேவிய செய்யானை, செய்யின சிவந்த நிறமுடைய சிவபெருமான். கடின மனம் பொருந்திய சோலை சூழ்ந்த கோழம்பம். தேன் நெய் பாலும் திகழ்ந்து ஆடிய மெய்யானை, அதன மெய்யானா சத்தியமே வடிவான பெருமான், சத்தியம். அப்படிப்பட்ட மெய்யுடையான் மெய்யானவனான சிவபெருமான். தேனும் நெய்யும் நல்லா மகிழ்ந்து ஆடக்கூடிய பெருமான். மேவு வார்மேல், அப்படியே இறைவனுடைய திருவடியிலே விழுந்து கடந்து அங்க கோவில் திருப்பணி செய்யக்கூடியவர்களுக்கு வினை மேவாவே, சுவாமியா நெருங்குறவங்களுக்கு வினை நெருங்காது. ஏதனை ஏதமிலா இமையோர் தொழும் வேதனை, அது என்ன அப்படின்னா, ஏதன்னா குற்றம். அது என்ன குற்றம்? குற்றமே அப்படின்னு சொல்றாரு இல்லையா? என்ன குற்றம்? இந்த உண்மையிலேயே சொல்லப்போனா இந்த பிறப்புங்கிற ஒரு பெரிய பேதமைய உயிருக்கு மேலெழுக்கு செய்கிறார் பார்த்தீங்களா? அது வந்து எப்படின்னா, ஒரு குற்றத்தை நீக்குவதற்காக ஒரு உடல் எடுக்கக்கூடிய தன்மையை கொடுக்கிறார் பாருங்க, அந்த தன்மையுடைய குற்றம். அதை சாமி குற்றம் செய்கிறாருன்னு நம்ம கருதக்கூடாது. இது எதற்காக அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் இப்ப வண்ணான் வந்து ஒரு ஓரி மண்ணில எல்லாம் போட்டு அதை கொளுத்தி இது பண்ணி பண்றாரு. அந்த உள்ள இருக்கக்கூடிய அழுக்கை நீக்குவதற்காக செய்கிறாரு. ஆக அந்த மேலழுக்கு செய்வது ஒரு குற்றம். ஆனா செய்யக்கூடிய செயலினுடைய விளைவு வந்து உள்ள இருக்கிற அழுக்கு எடுக்கிறது. அதனாலதான் இந்த குற்றம்ங்கிறது ஒரு சிறப்பு செய்வதற்காக செய்யப்படக்கூடிய செயல். அதுதான் ஐயா சொல்றாரு ஏதனை அப்படின்னு சொல்றார். ஏதமிலா இமையோர் தொழும் வேதனை, எல்லா இமையோர்கள் எல்லாம் தொழக்கூடிய வேதாந்தன் வேதன். இன்னொன்னு ரொம்ப அற்புதமான உரை எழுதியிருக்கார். என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்டபாணி தேசிகர் ஐயா இது உரை ஒன்று, இமையோர் தொழும் அப்படின்றது இமைய இமையோர்னா யாருன்னா கண்ணிமைத்து காணாத யோகியர். அதாவது எப்படின்னா, அப்படியே கண்ணு மேலே இருக்க மாதிரி இருக்கும், நமக்கெல்லாம் அவங்க ஏதோ பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனா பார்க்காம இறைவனையே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதான் விழித்த கண் குருடா திரிவி திரி வீரர். அவங்க எப்படி பேர் பாருங்க, விழித்த கண் குருடா திரி வீரர். விழித்திருக்கும் கண்ணு, ஆனா அவங்க கண்ணுல எந்த பார்வையுமே தெரியாது, குருடா இருக்கும். ஏன்னா உள்ளமெல்லாம் இறைவன் மேல இருக்கும். கண்ணுங்கிறது ஒரு கருவி. அது எண்ணங்கள் எங்க இருக்கோ கண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும், அங்க நடக்கிற செயல்கள் எல்லாம் நம்ம அறிய முடியாது. அது மாதிரி நம்ம இருக்கும். ஏன்னா சிந்தனைகள் வேற இடத்துல இருக்கும். அது போல அவங்க கண்கள் விழித்திருக்கும். அதான் இமையோர். கண்ணை வந்து இமைய மூட மாட்டாங்க. இமைய பாருங்க, இமையோர்னா நம்ம வானவர்கள்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஒரு அற்புதமான கருத்தை ஐயா சொல்லியிருக்காங்க. வெண் குலை தோடு விளங்கிய காதனை, நல்ல சங்கு செய்த குலை காதனையை போட்டுக்கூடிய சிவபெருமான். கடி போலில் கோழம்பம் மேவிய நாதனை, நாதன் தான் தலைவனு. ஏத்துமின் வழிபாடு செய்யுங்க, நும் வினை நையவே, உங்க வினையெல்லாம் நீங்கும். சடையானை தன் மலரான் சிரம் ஏந்திய விடையானை, சடை நீள் சடை வைத்திருக்கக்கூடிய பெருமாள் சடையான். குளிர்ந்த மலரே மலரான் யார்? பிரம்ம கபாலம் ஏந்தி வரக்கூடிய விடை ஊர்தி, நல்ல இடபமால வரக்கூடிய பெருமான். வேதமும் வேள்வியும் ஆய நன்கு உடையானை. வேதமும் வேள்வியும் என்ன? வேத வேள்வியை நிந்தனை செய்துள்ள ஆதமிலி அமனோடு தேரரை வாதில் வென்றளிக்க திருவுள்ளமே பாதி மாதுடன் ஆய பரமனை ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரையும் ஆதியே. ஞானசம்பந்தர் வாக்கு. ஆக அந்த மந்திரங்களும் அதனால் செய்ய போகக்கூடிய வேள்வி. அப்ப என்ன அர்த்தம்? மூல மந்திரம் சொல்லிதான் வேள்வி செய்யணும். வேதம்ங்கிறது எதுன்னா மூல மந்திரம்.
பெருமானுடைய திருவைந்தெழுத்து தான் அந்த வேத மந்திரம். இதுதான் ரகசியம். அதனால் செய்யப்படக்கூடிய வேள்வி தான் சிவ வேள்வி. இதுதான் அது நன்மை. அப்படியே இந்த வேதமும் வேள்வியும் ஆகி நமக்காக நன்மை செய்யக்கூடிய சிவபெருமான். குளிர் பொழில் சூழ் திருக்கோழம்பம் உடையானை உள்குமின், உள்குதல்னா நினைத்தல், உள்ளம் குளிரவே சிராப்பள்ளி மேயானை அப்படி என் உள்ளம் குளிர்ந்தனவே. நினைச்சாலே குளிருமே. திருச்சிராப்பள்ளி பதிகத்தில் அருமையா சொல்றார் இல்லையா? அதுபோல இங்கேயும் ஐயா சொல்றார். காரானை, இந்த கார்மேகம் போல மழை பொழியக்கூடிய கருணை முளையுடைய பெருமான். கடிகமல் கொன்றையம் போதனி தாரானை, தார்னா மாலை, கொன்றை போதுன்னா மலர், கொன்றை மலர், நல்ல வாசம் மிகுந்த கொன்றை மலரை அணிந்திருக்கக்கூடிய மல மாலையாக அணிந்திருக்கிற பெருமான். தையல் ஓர்பால் மகிழ்ந்து ஓங்கிய சீரானை, உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய புகழோன். செறி பொழில் கோழம்பம் மேவிய ஊரானை, நல்ல நெருங்கிய சோலை சூழ்ந்த கோலம்பத்திலே இருக்கக்கூடிய பெருமான், அதே தனதூராக ஊரான். ஏத்துமின், அவர் நல்லா வழிபாடு பண்ணுங்கோ. நும் இடர் ஒல்கவே, உங்களுடைய இடரெல்லாம் நீங்கிடும். பண்டு ஆளின் நிழலானை, முன்னு காலத்துல ஆளினுடைய நிழ அந்த தட்சிணாமூர்த்தியாக இருந்து பரஞ்சோதி, எல்லாத்துக்கும் உயர்ந்தது பரம், மேலானுக்கும் மேல எல்லா ஜோதியும் சோதி, எல்லா கோடி சூரியனுக்கும் ஒளி கொடுக்கக்கூடிய பரஞ்சோதி. அப்படிப்பட்ட பெருமான். விண்டார்கள் தம்புறம் மூன்று உடனே வேவ கண்டானே, அது பார்த்தாரு, அந்த பகைத்த முப்புறமும் இறஞ்சிச்சு. கடி கமல் கோழம்பம் கோயிலாய் கொண்டானே, நல்ல மனம் மிகுந்த சோலை சூழ்ந்த கோவில். கூறு மின் உள்ளம் குளிரவே. நாங்கள் ஒரு திருப்பணிக்கு போயிருந்தோம். அப்போ அந்த பக்கத்துல இந்த கோழம்பம் போனோம். போகும்போது அது ஏறத்தாழ ஒரு மூன்று ஆண்டுகள் இருக்கும். அப்போ உள்ளெல்லாம் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ தம்பிங்கிட்ட சொன்னோம், ஐயா அந்த ஒவ்வொரு மூர்த்தமும் இந்த கோவிலையும் எவ்வளவு பெரியவங்க வந்து செய்திருப்பாங்க, நீங்கள் இப்படி பந்து அடிச்சிங்கன்னா ஒவ்வொரு மூர்த்தம் அங்கே இருக்கக்கூடிய கோபுரத்தினுடைய எல்லாம் சிதைவு பட்டுருமேப்பான்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டோம். சின்ன சின்ன அறியாத பசங்க, அதனால அவங்களுக்கு வாழ்க்கையில இனிமே நம்ம சொல்லணும் இல்லையா? ஆனால் தம்பிங்க உடனே கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் நாளைக்கு அதை கேட்பாங்களான்னு தெரியாது. ஆனால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஏதோ யாருக்கு வந்த விருந்தோன்னு நம்ம போகக்கூடாது. நம்ம சொல்லுவோம், அவங்க கேட்கலாம் கூட நம்ம கவலை இல்லை. ஆனால் கோவிலுக்குள்ளே வந்து விளையாடுவது, எச்சில இலைகளை எல்லாம் சாப்பிட்டு போடுறது நிறைய, அதெல்லாம் சிவ அபராதம். அது பல பேர் தெரியாமையே செய்துட்டு விட்டுறாங்க. அதனால் அதெல்லாம் நம்ம சொல்லணும், அது தப்பு இல்லை. அது நம்ம ஒன்றும் சண்டைக்கு போகக்கூடாது. தன்மையாக ஐயா இந்த மாதிரி இருக்குது, இது ஒரு பெரிய சிவபராதம் இது, இது செய்யக்கூடாது ஐயா அப்படின்னு சொல்லி அவங்க கையெடுத்து கும்பிட்டு சொல்லிட்டு வரணும். பண்டு ஆழ்ஞ பரஞ்சோதி விண்டவரை புறமூன்று மீதார் கண்டானை கடிகவல் கோழம்பம் கோயிலாய் கொண்டானை கூறுமின் உள்ளம் குளிரவே.
சொல்லுங்க. அவனுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல கோகிலேஸ்வரா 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 சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் குளிர்ந்து போகும், தீவினை நீங்கும். சொல்லானை எப்படின்னா சொல்லுடையாரு, சொற்றுணை வேதியன், சொல் துணையான வேதியன். அதான் ஐந்தெழுத்து மந்திரம்தான் நமக்கு சொல் துணை. அதான் சொல்லானை. சுடு கணையால் புறம் மூன்று எய்த வில்லானை, அந்த முப்புறத்தை ஒரு வில்லாலே அந்த அக்னி கணச அந்த கணையினாலே அம்பினாலே எரித்தார். வேதமும் வேள்வியுமானானை கொல் ஆணை உரியானை, அந்த கொல்லக்கூடிய ஆணையை உரிச்சுட்டார். அது ஆணவங்கிற இந்த அறியாமையை உரித்தார் உயிரிடத்திலிருந்து. கோழம்பம் மேவிய நல்லானை, நல்லான் நன்மையே செய்வான் நன்றுடையார். ஏத்துமின் நும்மிடர் நையவே, நைந்து அழிந்து நீங்கி போகும் வினை தீவினை இடர் துன்பம் அப்படின்னு சொல்றாங்க. வில் தானை வல் அரக்கர் விரல் வேந்தனை, இந்த வில்படை வைத்து இருக்கக்கூடிய பெரிய கெட்டிக்காரன் யாரு? ராவணன். குற்றானை அப்படியே அவனுடைய குற்றான்னா அவனுடைய ஆற்றல் எல்லாத்தையும் சிறுமைப்படுத்திடுது, குறைச்சிடுது. திருவிரலால் கொடுங்காலனை செற்றானை, ஒரு விரலாலே அந்த யாரு ராவணனை நீக்கினாரு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாருன்னா கொடுங்காலனை செற்றான்னா யமனையே மார்கண்டேயனுக்காக காய்ந்தார். அப்ப பெருமானுடைய திருவடி பாருங்க, ஒரு பக்கம் யமனுக்கும் ஒரு பக்கம் ராவணனுக்கும் பட்டிருக்கு. ரெண்டு பேரும் புண்ணியம் வாங்கிதான். ஏன்னா இது ஒரு அக்கிரமம் செய்துட்டு பண்ணா கூட அப்பாவுடைய திருவடியை பார்க்குறோமே, அது எவ்வளவு பெரிய குடுப்பம் வச்சிருக்கோம். ஆனா அது ஒரு ஆனந்தம் தானே. அதனாலதான் அந்த முயலகன் நம்மளை மாறிடணும்னு ஒரு ஆசை, திடீர்னு ஒரு பேராசை வந்துடும். ஐயா முயலகனாவாதாயும் காலடியில் மீச்சு கிடந்தாலும் பரவாயில்ல, அது ஒரு கொடிமையான நோய் கிருமி. ஆனாலும் அந்த முயலகனா நான் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அப்பா காலடியில் கிடக்கலாமே, இவ்வளோ சந்தோஷமா, அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். சீர்திகழும் செற்றானை சீர்திகழும் திருக்கோழம்பம் பற்றானை பற்றுவார் மேல் வினை பற்றாவே கற்றாஞ்செரியோம்பி கலியை வாராமே செற்றார்வாள் தில்லை சிற்றம்பலமேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றாக நின்றாரை பற்றா பாவமே. பெருமான பற்ற பற்ற என்ன போகும்? பாவம் பற்றாது. இங்கதான் இங்க அதே தான் சொல்ற, பற்றானை பற்றுவார் மேல் வினை பற்றாவே. அது அழகா சொல்லிட்டார் பாருங்க. சாமியை பற்ற பற்ற எல்லாம் போயிடும், தீவினை மட்டும் இல்லை, எல்லாமே போயிடும். ஒரு செகண்ட்ல பெருமான் மட்டும்தான் நமக்கு சந்தோஷமா இருக்கலாம். நெடியானோடு அயன் அறியாவகை நின்றதோர் படி யானை பண்டரங்க வேடம் பயின்றானை. பா, இந்த பண்டரங்க வேடம்னா அது ஒரு கூத்து. அந்த கூத்தாப்பா ஆடுவார் பண்டரங்க கூத்து. அதான் பாண்டுரங்கன். இந்த பேரெல்லாம் வந்து நம்ம அப்பாவுடைய பேர்.
இந்த பண்டரங்க கூத்தாடக்கூடிய சிவபெருமானுக்கு தான் பண்டரங்கன்னு பேரு. அது மட்டுமல்ல, அத்தனை பண்டங்களுக்கும் அரங்கன் சிவபெருமான் தான். மூல பண்டாரம் வழங்குகின்றான். எல்லாத்தையும் சாமி கொடுத்து கொடுக்குறார், எல்லாத்தையும். அதனாலதான் முக்தி பேர் கொடுக்கக்கூடிய ஒருவன் ஒருவனாக சாமி இருக்கார். ஏன்னா எதற்கு அதுனா எல்லாத்தையுமே கொடுத்துறார் சாமி. தனக்குன்னு ஒரு வாழாதவர் அவர், தனக்குன்னு ஒரு சுய செயல் இல்லை. எல்லாரும் தன்னையே புகழ்ந்துக்கிறீங்களா, பண்ணிக்கோங்கடா, சந்தோஷமா இருங்கடா. அது மாதிரி பெருமான் நெடியானோடு எனறியா வகை நின்றதொரு படியானை, என்ன பண்ண தன்மை, இதே தன்மையானவர். ஏன்னா நான் காண்பேன் போன்றவருக்கு அவங்கள பார்க்க முடியாத தன்மையுடையவன். பண்டரங்க வேடம் பயின்றானை கடியாரும் கோழம்பம் மேவிய வெள்ளேற்றின் கொடியானை, நல்ல வெள்ளை ஏறு காளைய பெருமை வெள்ள மால்விடை கொடி வச்சிருப்பாராம், விடை கொடி ஏந்திய பெருமான். கூறுமின் உள்ளம் குளிரவே, அவன் கூற கூற உள்ளம் குளிரும். புத்தரும் தோகை அம் பீலிகொள் பொய்மொழி பித்தரும் பேசுவ பேச்சல. அவங்க பித்தம் பைத்தியக்காரங்க, சமணரும் பௌத்தர்கள் அவங்க பேசுறங்க இந்த பீலின்றது இந்த மயிர்பீலி, அது மயில் தோகையை வச்சுட்டு போவாங்க. ஏன்னா எறும்பெல்லாம் இவங்க கால் பட்டு சத்துடக்கூடாதான், அதனால அதெல்லாம் பெருக்கிக்கிட்டே போவாங்க. சரிப்பா நீ ரொம்ப நல்லா இருந்தா அப்ப ஏன் அப்பர் பெருமானை வந்து கல்லில் கட்டி கடல்ல பாய்ச்சினா இது பதில் சொல்லணுமா வேண்டாமா? சொல்லிதானே தீரணும். நீ எறும்பையே கும்ம கொள்ளாதவர் மனுஷனை கொள்ற அளவுக்கு உனக்கு என்னப்பா அவ்வளவு கஷ்டம்? கொள்கை வெறி. இன்னைக்கும் அப்படிதான் இருக்கிறானுங்க. சிவபெருமான் பார்த்துக்குவாரு. ஒருத்தனுக்காவது இறைவனுக்கு மேல அன்பு இருந்தா உண்மையிலேயே இறைவன் எல்லாம் இவன் மதத்தை கையில எடுத்துக்கிட்டு ஆடலாமா? நான் என்ன சொல்றேன், உண்மையிலேயே உனக்கு இறைவன் மேல பக்தி இருந்தான்னு சொன்னா இறைவன் தான் இந்த உலகத்தை நகர்த்துறாருங்கிறது ஒரு சத்தியமா உன் மனசுல தெளிவா இருந்தா நீ எதற்கப்பா நீ தண்டனை கொடுக்கறத உன் கையில எடுத்துக்கிற? என் சாமியை கும்பிடலாம் உன்னை கொன்னு வருவாங்கிறதுல என்ன நியாயம் இருக்கு? ஆனா இப்படியே எவ்வளவு காலம் நீங்க எங்களை வந்து கேவலப்படுத்தி அடிமைப்படுத்திட்டு வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க, அது தெரியல. அதுதான் சுவாமி. நம்ம எல்லாமே சுவாமி முன்படுத்து, நம்ம வந்து சுவாமியை காப்பாற்றணுன்ற அவசியம் இல்லை, சாமி தான் நம்மளை காப்பாத்துறாரு. அதனால அவனுடைய திருநாமத்தையும் அவனுடைய இந்த அற்புதமான சமயத்தையும் நாம போய் காப்பாத்துறோங்கிறது அறியாம இது நம்ம தெளிவா இருக்கும். ஆனா அவன் தான் அத்தனை பேரையும் காப்பாத்திக்கிட்டு இருக்கான், இதுதான் உண்மை. ஆனா நான் அவரை நான் காப்பாத்துறதுக்காக நான் பண்றக்கூடிய முயற்சியா அதனால மக்களை துன்புறுத்துறேன்னு சொன்னா அது மீளாத பாவத்தை தான் எனக்கு கொடுக்குமே தவிர பெரிய நல்லதையோ அல்லது சைவத்தில் உன்னுடைய சமயத்தில் நீ உயர்ந்த நிலைக்கோ போகவே முடியாது. சும்மா ஒரு கொஞ்ச நாளைக்கு வேலைக்காரனா உழைச்சிட்டு ஒண்ணுமே இல்லாம தான் போகணும். இது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றதுங்க, இதுதான் உண்மை. எல்லாம் சில மனசுல ரொம்ப வேதனை ஏற்படுது. ஏன்னா ஒரு மனிதன் வாழ்றதை இன்னொரு மனிதன் பிடிக்கல, அது எது மனிதனே வேண்டியது இல்லையே. மிருகங்கள் கூட ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கு. ஆனா மனிதனிடத்துல அந்த ஒத்துமை இல்லாம போயிடுச்சு.
திருச்சிற்றம்பலம். இதெல்லாம் சொல்லிட்டு நெடியானோடு அயனாவை நின்றதொரு படியானை பண்டரங்க வேடம் பயின்றானை கடியாரம் கோழம்பம் மேய வெள்ளேற்றின் கொடியானை கூறுமின் உள்ளம் குளிர்மே. அதை படிச்சிட்டோம். அடுத்து ஒன்பதாவது பாடல். புத்தரும் தோகை அம்பீலி கொள் பொய்மொழி பித்தரும் பேசுவ பேச்சால. இது சொல்லும் போதுதான் நமக்கு இந்த கதை வந்துச்சு. பீடுடை பெருமை மிக்க கொத்தலர் தன்பொழில் கோழம்பம் மேவிய அத்தனை எங்க அப்பன் சிவபெருமான் தலைவனை ஏத்துமின் அல்லல் அறுக்கவே. அல்லலெல்லாம் துன்பமெல்லாம் நீங்க அதெல்லாம் போவிடும்பா, அது ஏத்துங்கள் சிவபெருமானே. அந்த கொத்துனா பூங்கொத்து, அலர்னா மலர், அந்த தன்னுனா குளிர்ச்சி, மூன்று சொல்லின்னு போட்டா அப்படி குளிர்ச்சியான அந்த சோலை சூழ்ந்த கோழம்பம் மேலிய பெருமானே. தன் புனல் ஓங்கு தன் அம் தாராய் பூந்தராய் மாநகர் நண்புடை ஞானசம்பந்தன் நம்பான் உரை. பா, எப்படிப்பட்ட உரை, சாதாரண உரை இல்லை. நம்முடைய நம்பிக்கைக்குரிய சிவபெருமான், நம்முடைய நம்ப நம்பிக்கை பெருமான் காப்பாற்றுவார். தன் நல்ல குளிர்ந்த புனல், நல்ல கடல், கடல் சார்ந்த இடமும் அப்படி இருக்கக்கூடிய பூந்தராய் காவிரி நகரிலே நண்புடை நல்லதே செய்யக்கூடிய, நல்லதே நினைக்கக்கூடிய ஞானசம்பந்தனுடைய சிவபெருமான் மேல் செய்த இந்த உரையை விண் பொழில் கோழம்பம் மேவிய பத்து இவை, விண்ணளவு உயர்ந்திருக்கக்கூடிய மரங்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கோழம்பம் மேவிய பெருமான் மீது பாடிய இந்த பத்து பாடலையும் பண் கொள பாட வல்லார்க்கு இல்லை பாவமே. நல்லா ஒரு ஆனந்தமா சுவாமி மேல பாடுங்க அப்படிங்கிறார். பண்ணோடு பாடினீங்கன்னா அப்படி பாட வல்லமை உடையவருக்கு பாவமே இல்லை, வராது, நீங்கும் சொல்லி முடிக்கிறார் ஐயா. சிவாய நம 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 சிவாய.